வணக்கம் மக்களே! எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன kitchen tips, health tips, home tips எல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டு வரேன். இந்த வீடியோவில் அதை பற்றி தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Ramathi home subscribe பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்ன பார்த்தோம்னா, நம்மளோட கேஸ் வந்து சேவ் பண்ணுறதுக்கான ஒரு டிப் தான் பார்க்க போகிறோம். அது சேவ் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன பார்த்தோம்னா, அது மேலே இருக்கிற பர்னர் வந்து வீக்லி ஒன்ஸ் ஆச்சு க்ளீன் பண்ணணும். அது வந்து நம்ம ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, அந்த பர்னரை வந்து அந்த கேஸ்லேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வச்சு சபீனா வந்து ஃபஸ்ட்டு ஃபுல்லாகவே அது மேலே ஃபுல்லாகவே தூவிட்டு அது மேலே புளி, அப்படி இல்லைன்னா எலுமிச்சை தோல், நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ணி வச்சுருக்கிற எலுமிச்சை தோ தோலாக இருந்தாலும் சரி, இருக்கிற எலுமிச்சை எலுமிச்சை பழமாக இருந்தாலும் சரி, அது பாதியாக கட் பண்ணிவிட்டு அந்த சபீனா மேலே தேய்ச்சாவே நல்லா நொர நொறையாக வரும். அது மேலே தேய்ச்ச உடனே அந்த பிளாக் கலர் இருக்கிறது வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகிறது வந்து நல்லாவே தெரியுது. ரொம்பவே பளிச்சுன்னு ஆகும்னு சொல்ல முடியாது, நல்லா புதுசு மாதிரி ஆகும்னு சொல்ல முடியாது. அது மேலே இருக்கிற பிளாக் கலர் எல்லாம் போயிட்டு அதனுடைய கலர் வந்து நல்லாவே தெரியுது பாருங்கள். இதே போல் வாரத்தில் ஒரு முறை நம்ம கீ க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அதில் ஏதாச்சும் அடைப்பு இருந்தாலும் அது வந்து போயிடும். அதுக்கப்புறம் கேஸு வந்து அதிகமாகவும் செலவாகாது. கேஸு வந்து ஒரு அஞ்சு நாளாச்சும் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வரும். இது போல் அடிக்கடி க்ளீன் பண்ணி நம்ம வந்து போட்டோம்னா கண்டிப்பாக இது வரைக்கும் க்ளீன் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா வாரத்தில் ஒரு முறையாச்சும் இது போல் க்ளீன் பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு நிமிஷம் கூட ஆகலை, நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். இது போல் க்ளீன் பண்ணோம்னா நம்மளோட கேஸ் வந்து நல்லாவே மிச்சமாகும். இப்போ பாருங்கள், க்ளீன் பண்ணியாச்சு. புதுசு மாதிரி ஆகலைனாலும் அது மேலே இருக்கிற கருப்பு அந்த அடைப்பு எல்லாமே போயிட்டுருக்கும். இப்போ வந்து அடுத்த டிப் பார்ப்போம். அடுத்த டிப் வந்து நம்மளுடைய மிக்சியோட பிளேடு வந்து ஷார்ப் இல்லாததுனால நம்மளுடைய நம்ம சட்னி ஏதாச்சும் அரைச்சாலும் அது வந்து சரியாகவே அரைப்படாது. ஒரு ரெண்டு மூணு முறை அரைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணலான்னா, முட்டை யூஸ் பண்ணியிருக்கிற முட்டை ஓடை வந்து அது உள்ளே போட்டு ஒரு முறை அரைச்சிட்டோம்னா பிளேடெல்லாம் நல்லாவே ஷார்ப் ஆகிடும். சட்னியெல்லாம் சூப்பராகவே அரைக்கலாம். அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, நம்ம வந்து தீபத்துக்கு வந்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருப்போம். அதை வந்து க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயம். தண்ணியில் போட்டாலும் அது வழவழப்பாகவே இருக்கும். நம்ம ரெண்டு மூணு முறை வந்து சோப் போட்டு தேய்ச்சிட்டே இருக்கணும். அப்போவும் அந்த வழவழப்பு தன்மை வந்து போகவே போகாது. அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு அடி பாத்திரத்தில் அடி கனமான ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு அதில் வந்து தேவையான அளவு நம்மளுக்கு எவ்வளோ விளக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த விளக்கு எல்லாமே மூழ்கிற மாதிரி அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட எந்த லிக்யூடு இருக்குது, இல்லை ஷாம்பு இருந்தாலும் ஓகே தான், நம்ம விம் ஜெல் இருந்தாலும் ஓகேவா, எந்த லிக்யூடு நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுறோமோ அதை வந்து அந்த தண்ணியில் ஊற்றிட்டு நல்லா நம்ம வந்து கொதிக்க விட்டுக்கலாம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணி வச்சுருக்கிற விளக்கு எல்லாமே அந்த வாணலில் வந்து ஃபுல்லாகவே போட்டு விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட தேவையில்ல, ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலே போதுமானது தான். அது உள்ளே இருக்கிற எண்ணெய் பிசுப்பு, அந்த அழுக்கு எல்லாமே அந்த சுடுதண்ணியில் போட்டாவே ஃபுல்லாகவே வந்துடும். நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டாலும் பரவாயில்ல தான். இது போல் போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கலந்து விட்டோம்னா அது ஒரு விளக்கோட வெ விளக்கு வந்து அடியிலையும் போகும், எல்லா விளக்குக்கும் நல்லா சூடாக இதாகும். இது போல் சுடதண்ணில் போடும்போது இருக்கிற அழுக்கு எல்லாமே மேலே வரும். தேவைப்பட்டால் நம்ம நான் வந்து என்கிட்ட வந்து ஏற்கனவே யூஸ் பண்ணி வச்சுருக்கிற எலுமிச்சை பழம் இருந்துச்சு, அதனுடைய சாறை போட்டுட்டு அந்த இதிலே வந்து நம்ம வந்து எலுமிச்சை பழத்தை வந்து போட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் எது எது எந்த லிக்யூட் இருந்தாலும் ஓகே தான். இதுக்கு இதை தான் போடணும் அதை தான் போடணுன்ட்டு இல்லை. அது போல் போட்டுட்டு கொதிக்க விட்டோம்னா பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகலை. கொதித்த பிறகு எல்லா அழுக்குமே வந்து மேலே வந்து ஃபுல்லாகவே பதி ப படிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் வந்து அந்த விளக்கு எல்லாமே அதில் அந்த தன் நார்மல் வாட்டர்லேயே வந்து போட்டுட்டு நல்லா க்ளீனாகவே ரொம்ப நேரம் சோப்பு ஒன்றும் போட வேண்டிய அவசியமும் இல்லை. நான் என்ன பண்ணேன்னா இது போல் தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு ஒரே ஒரு டைம் மட்டும் சோப் போட்டு நம்ம பாத்திரம் கழுவோம் இல்லைங்களா, அது போல் சோப் மட்டும் போட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் எடுக்கிறோம், அதை வந்து ஒழுங்காக க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு இது போல் வச்சுட்டு ஒரு வெயிலில் வந்து ஒரு கால் மணி நேரம் வச்சுட்டு எடுத்து நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, நம்மளோட ஊறுகாய் பாட்டில் வந்து அது வந்து எண்ணெய் எண்ணெயாக இருக்கிறதுனால கழுவுறதுக்கு வந்து ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கொதிக்க வச்சுருக்கிற தண்ணியை நல்லா ஓரளவுக்கு கொதிச்சிருந்தால் போதும், இந்த அளவுக்கு கொதிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஓரளவுக்கு கொதிக்க கொதித்த தண்ணியை வந்து அந்த பாட்டிலில் ஊற்றிட்டு அப்படியே ஒரு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நல்லா ஒரு ஷேக் பண்ணிவிட்டு அதை வந்து வேறு ஒரு பவுலில் ஊற்றிட்டு மாற்றிட்டோம்னா நம்ம எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் அந்த பாட்டிலை வந்து சுத்தமாகவே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, நம்ம வந்து தயிர் செய்யணுன்னா நைட்டு ஃபுல்லாக வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மணி நேரம், அப்படி இல்லைன்னா மிஞ்சி போனால் ஒன்றரை மணி நேரத்துலேயே நம்மளுக்கு வந்து தயிர் வந்து ரெடி ஆகிடும். அதுக்கு வந்து நான் காய்ச்சி ஆற வச்சுருக்கிற பாலை வந்து ஒரு குட்டி கிண்ணத்தில் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிரை வந்து ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஹாட் பாக்ஸில் சுட தண்ணியை ஊற்றிட்டு அதுக்குள்ளே நம்ம தயிர் ஊற்றி வச்சுருக்கிற கிண்ணத்தை வந்து அது உள்ளே வச்சுட்டு ஹாட் பாக்ஸை வந்து டைட்டாக மூடி ஒரு ஒன்றரை மணி நேரம் போல் அப்படியே எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அப்படியே விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா கட்டியான தயிரே வந்து நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். நைட்டு ஃபுல்லாக வெயிட் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. தயிர் வந்து ஒரே மணி நேரத்தில் நம்ம வந்து வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். அவசரத்துக்கு கடையில் போய் வாங்கணுன்ற அவசியமும் இல்லை. வீட்டில் பால் கொஞ்சமாக தயிர் இருந்தாவே போதும், நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோவில் வர டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தால் மறக்காமல் Ramathi home subscribe பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்புக்கு போகலாம். நம்ம வந்து நார்மலாக யூஸ் பண்ணுவோம் ஒயிட் கலர் கிளாத்தெல்லாம் நிறையாவே யூஸ் பண்ணுவோம்.
மோஸ்ட்லி நம்மலாம் மிஷினில் தான் போடுவோமே ஒயிட் கலர் பனியன். நான் வந்து மோஸ்ட்லி மிஷினில் தான் போடுவேன். அதனால் என்ன ஆகுதுன்னா அதனுடைய கலரே வந்து சேஞ்ச் ஆகிடுது. மெயினாக பனியன் தான் அது போல் ஆகுது. ஒயிட் கலரில் வந்து பனியன் தான் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. பனியன் மட்டும் இல்லாமல் மற்ற கிளாத்துங்களுக்கும் வந்து இந்த டிப் வந்து யூஸ் பண்ணலாம். நான் வந்து ஆளாக தான் எடுத்திருக்கேன். ஒன்றுலேருந்து ரெண்டு மூடியான ஆளாக வந்து ஊற்றி அதுக்கு தகுந்த தண்ணியை ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்தோம்னா அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக வாஷ் பண்ணுற மாதிரி சோப் போட்டு நார்மலாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டாவே பாதி அழுக்கு போயிடும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா அந்த கலர்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்கிறதுக்காக நான் வந்து நீலம் போட்டு வைப்பேன். வாரத்தில் ஒரு முறை தான் செய்வேன், அடிக்கடி செய்ய மாட்டேன். ஏன்னா மிஷினில் போடுறதுனால அந்த துணி வந்து கொஞ்சம் டல் கலரில் இருக்கிறதுனால நீலம் போட்டு யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீலை வந்து எப்படி போடணும்னா நீலை வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கலாம். அந்த துணிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணியை எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு நீலத்தை வந்து எவ்வளோ வேணுமோ ஒரு ரெண்டு ட்ராப் போட்டாவே நிறைய நீலம் ஆகிடும். ஒரு ரெண்டு ட்ராப் போட்டு ஃபஸ்ட்டு வந்து கையில் நல்லா கலக்கி விட்டுடணும். அப்படியே போட்டோம்னா ஒரே இடத்துல அந்த நீலம் வந்து பிடிச்சிக்கும். அது போல் இல்லாமல் இருக்கணும்னா கையில் வந்து நல்லா கலக்கிடணும். அதுக்கப்புறம் பனியனை வந்து அப்படியே போட்டு விட்டுறக்கூடாது. அதை வந்து ஒரு ரெண்டு மூணு முறை உள்ளே அழுத்தி அழுத்தி மேலே எடுத்துட்டோம்னா அது ஃபுல்லாக நீலம் வந்து எல்லா பனியன்லையுமே வந்து கரெக்டாக ஸ்ப்ரெட் ஆகிட்ருக்கும். அப்படி இல்லாமல் ஒரே இடத்துல போட்டு விட்டுட்டு இருந்தோம்னா ஒரே இடத்துல மட்டும் நீலம் வந்து கலர் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் ஒயிட் கலரில் இருக்கும், ஒரு பக்கம் நீலம் கலரில் இருக்கும். கொஞ்சம் கலர் டிஃப்ரென்ஸ் வந்து நிறையவே இருக்கும். அதனால் அது போல் ஒரு முறை ரெண்டு முறை எடுத்து எடுத்து போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுட்டோம்னா ஃபுல்லாக ஒரே அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகிட்ருக்கும். ஒரே கலரில் அங்கங்கே வெள்ளையாகவும் இருக்காது, நீலம் கலர்லேயும் இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம வந்து இது போல் நல்லாவே முறுக்கிட்டு நம்ம வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துட்டோம்னா கலர் வந்து சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஒரே கலரில் நல்லாவே ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. நான் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் அந்த மிஸ்டேக்ஸ் வந்து நிறையாவே பண்ணுவேன். அப்படியே போட்டு விட்டேன்னா ஒரு இடத்துல நீலம் கலரில் இருக்கும், ஒரு இடத்துல ஒயிட் ஒயிட்டாக இருக்கும். அது போல் இல்லாமல் இப்போ வந்து எல்லாம் சமமாக ஒரே கலரில் இருக்குது. இது போல் பண்ணதுனால மட்டும்தான். அதே போல் ஒவ்வொரு வெயிலில் போட்டாலும் ஒரு பக்கம் கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும், ஒரு பக்கம் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும்.